அனைவருக்கும் வணக்கம். இந்த பாலாவின் sathyabalas temple view சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறை வழிபாடு நிறை வழிபாடு என்பது என் எண்ணம். அவ்வாறு உள்ளத்திலிருந்து வரும் பக்திக்கு ஈடு இணை எதுவும் இல்லை. அவ்வாறு இறை நம்பிக்கை கொண்டவர்களுக்கு இந்த காணொளி ஒரு சமர்ப்பணம். எல்லாம் நலமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாழ்க வளமுடன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கோயில் ஈரோடு மாவட்டத்தில் உள்ள bannari Mariamman கோயில் தாங்க. இந்த கோயிலின் மூலவர் பெயர் mariamman, தலவிருட்சம் வேங்கை மரம், தீர்த்தத்தின் பெயர் தெப்பக்கிணறு. இதன் புராண பெயர் bannari. அதுதான் மருவி இப்போ bannariன்னு சொல்கிறாங்க. இந்த அம்மன் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கிறாருங்க. இங்கே விபூதி கிடையாது, அந்த புற்று மண் தான் விபூதி பிரசாதமாக தரப்படுகிறது. தெற்கு நோக்கி இருக்கும் அம்மன் கோயிலுங்க இது. இங்கே ஒவ்வொரு பங்குனி மாதமும் குண்டம் திருவிழான்னு ஒன்று நடக்குதுங்க. 20 நாள் திருவிழாங்க அது. 5 லட்சத்துக்கும் அதிகமான பக்தர்கள் கலந்து கொள்கிறார்கள். அமாவாசை போன்ற விசேஷ நாட்களில் கோயிலில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதும். அதுவும் இல்லாமல் வாரத்தின் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் இக்கோயிலில் பக்தர்கள் கூட்டம் அதிகமாகவே இருக்கும். தீபாவளி, பொங்கல், தமிழ் மற்றும் ஆங்கில வருடப்பிறப்பின் போது கோயில் பக்தர்களின் வருகை அதிகமாக இருக்குங்க. இதுதான் கோயிலோட கொடிமரம். எவ்வளோ உயரமாக இருக்கு பாருங்க. இங்கோட பிரார்த்தனைக்காக தொட்டியெல்லாம் கட்டி வச்சிருக்காங்க. இது ஊஞ்சல், ஊஞ்சல் உற்சவம் நடைபெறும் இடம் இதுங்க. குழந்தை வரம் வேண்டுபவர்கள் மற்ற பிரார்த்தனைக்காக தொட்டில் கட்டியுள்ளார்கள். இங்கு சூடமேற்றும் இடம் இது. நம்ம அப்படியே உள்ளே போனால் மலை மாதிரி குவிஞ்சிருக்கு உப்பு. பிரார்த்தனைக்காக உப்பு கொட்டுறாங்க. இதோட விபரம் நம்ம பார்க்கலாம். எவ்வளோ உப்பு இந்த இடத்துல தான் குண்டம் விழா நடக்குது. எலுமிச்சம்பழத்தில் விளக்கு போட்டிருக்காங்க. அகல் விளக்கிலும் விளக்கு போட்டிருக்காங்க. அவரவர் நம்பிக்கையை பொறுத்து இவ்வாறு இடுகின்றனர். நாமளும் வேண்டுதலை மனதில் நினைத்து கொண்டு உப்பு இடுகின்றோம்.
பிரார்த்தனை முடிந்த பிறகும் உப்பு இடுகின்றனர். மலை மாதிரி குவிஞ்சிருக்குங்க இங்கே உப்பு. சூடம் ஏற்றப்படுகின்ற இடம் இது. இங்கிருந்து பார்த்தா ராஜகோபுரம் மங்களகரமாக உள்ளது. வாங்க உள்ளே போகலாம். அனைத்து சக்திகளுக்கும் ஆதாரமான பராசக்தி பல்வேறு பெயர்களுடன் பல்வேறு தலங்களில் குடிக்கொண்டிருக்கிறார். அவள் bannari காட்டில் mariamman என்ற திருப்பெயருடன் சக்தி வாய்ந்த தெய்வமாக விளங்குகிறார். தாமரை பீடத்தில் அமர்ந்த நிலையில் இருக்கும் bannari அம்மனின் கைகளில் கத்தி, கபாலம், டமாரம், கலசம் ஆகியவை உள்ளது. சாந்த நிலையில் முகம் உள்ளது. பிரகாரத்தில் மாதேஸ்வர திருமூர்த்தி, தெப்பக்கிணறு அருகில் சருகு mariamman, வண்டி முனியப்ப சுவாமி ஆகிய தெய்வங்கள் அருள்பாலிக்கின்றனர். இந்த கோயிலின் புராண வரலாறு பற்றி சற்று பார்ப்போம். சுமார் 300 வருடங்களுக்கு முன்பு தற்போது இக்கோயில் உள்ள இடம் அடர்ந்த வனப்பகுதியாக இருந்தது. sathyamangalam சுற்று வட்டார கிராம மக்கள் தங்கள் ஆடு மாடுகளை மேய்ப்பதற்கு வனப்பகுதிகளுக்கு செல்வது வழக்கம். இம்மக்கள் மாடுகளுக்கு பட்டிகள் அமைத்து வனப்பகுதியிலேயே தங்கிக் கொள்வார்கள். தினசரி காலையில் மாடுகளை மேய்ப்பதற்கு ஓட்டி செல்வார்கள். பின்னர் மாலையில் ஓட்டி வந்து பட்டியில் அடைப்பார்கள். காலையிலும் மாலையிலும் பாலை கறந்து மாட்டின் உரிமையாளருக்கு கொடுப்பார்கள். ஒரு பட்டியிலிருந்த காராம் பசு ஒன்று பால் கறக்கச் சென்றால் கறப்பதற்கு நில்லாமலும் தன் கன்றுக்கு கொடுக்காமலும் இருப்பதை மக்கள், அதாவது மாடு மேய்ப்பவன் அறிந்தான். மறுநாள் மாட்டினை பின்தொடர்ந்து சென்று கவனித்தான். அந்த பசு தன் பாலை தினந்தோறும் ஒரு வேங்கை மரத்தின் அடியில் காணாங்குப்பொருட்கள் சூழ்ந்த ஒரு குறிப்பிட்ட இடத்தில் தன்னிச்சையாக பொழிவதை மறைவிலிருந்து பார்த்தான். இதுதான் மூலவருங்க. நம்ம கர்ப்பகிரகத்தில் தான் இருக்கும். அபிஷேகம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. நின்று நிதானமாக அம்மனை தரிசிக்கும் வசதி இங்கு உள்ளது. அதில் யாரும் பிடிச்சு தள்ள மாட்டாங்க.
இப்போ நம்ம கற்பூர ஆரத்தி எடுத்துக்கிறோம். கையில் பார்த்தீங்கன்னா இந்த புற்று மண் தான் நமக்கு விபூதி பிரசாதமாக கொடுத்துருக்காங்க. சரி, நம்ம கிளம்பலாம், வெளியே போகலாம். அம்மனுக்கு நன்றி. சரி, நம்ம அந்த புராண கதையை தொடர்வோம். அந்த மாடு மேய்ப்பவன் ஊர் மக்களிடமும் மாடு உரிமையாளரிடமும் இவ்வாறு கூறி அவர்களை அழைத்து கொண்டு அப்பகுதிக்கு வந்தபோது அந்த மாடு தன்னிச்சையாக பால் பொழிவதைக் கண்டார். அவ்வாறு என்ன அதிசயம் என்று அங்கிருந்த மக்கள் அவ்விடத்தை சுத்தம் செய்வதற்காக முட்புதர்களை அகற்றிய போது அங்கு புற்று ஒன்றும் அதன் அருகில் வேங்கை மரத்தின் அடியில் சுயம்புலிங்கம் ஒன்றும் இருப்பது தெரிய வந்தது. ஒருவர் மீது அம்மன் அருள் வந்து என்னை bannari என போற்றி வழிபட்டு வாருங்கள் என்றார். அன்னையின் அருள்வாக்கின்படி அவ்விடத்தில் கணாங்கு பொருட்கள் கொண்டு ஒரு குடில் அமைத்து கிராமிய முறைப்படி நாள்தோறும் bannari அம்மனை வழிபட்டு வந்தனர். பின்னர் சிறிய கோயில் அமைத்து அம்மனுக்கு பத்ம பீடத்துடன் திருவுருவம் செய்யப்பட்டது. அம்பிகையை பயபக்தியுடன் துதிக்கும் அன்பர்களுக்கு வேண்டிய வண்ணம் அருள்பாலிக்கிறாள். ஆண்டுதோறும் பங்குனி மாதத்தில் அமாவாசைக்கு அடுத்த திங்கட்கிழமையில் உத்தரம் நட்சத்திரத்தில் அம்மனுக்கு பூச்சாற்று நடத்தப்படும். வியாழன் அன்று மஞ்சள் நீர் உற்சவமும் திருக்கோவிலரால் அன்னதானமும் நடைபெறும். அன்று அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். வெள்ளிக்கிழமையன்று மாலை அம்மனுக்கு திருவிளக்கு பூஜை நடைபெறும். மேற்படி பூஜையில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு சிறப்பிக்கிறார்கள். இங்கு நடக்கும் குண்டம் திருவிழா மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஆங்கிலேயர் காலத்திலிருந்தே இந்த திருவிழா நடந்து வருகிறது. குண்டத்திற்கு தேவையான மரங்கள் குறிப்பிட்ட அளவு காடுகளில் வெட்டப்படுவது வழக்கம். இந்த சடங்கிற்கும் கரும்பு வெட்டுதல் என்று பெயர். இந்த குண்டத்தில் பருத்தி, மிளகாய், தானியங்கள், சூறை தேங்காய்களை போடுகின்றனர். இந்த குண்டத்தில் பக்தர்களுடன் கால்நடைகளும் இறங்குவது மிகவும் சிறப்பு. இந்த bannari அம்மன் aalayam ஈரோடு மாவட்டம் sathyamangalam வனப்பகுதியில் மேற்கு தொடர்ச்சி மலையில் எழில் இயற்கை கொஞ்சும் சூழலில் அமைந்துள்ளது. இது தமிழகம் மற்றும் கர்நாடக எல்லையில் இருக்கும் வனப்பகுதி என்பதால் இரு மாநிலங்களைச் சேர்ந்த மக்களும் பிரியமான தெய்வமாக விளங்குகிறாள் இந்த bannari தாய். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை போடுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஒரு ஆதரவை தாருங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.